அது எப்படி இருக்கு அந்த
எப்போதும் வருஷம் வருஷம் போயிட்டு அவருக்கு புகழஞ்சலி செலுத்துவது வழக்கம். அந்த அடிப்படையில் இந்த வருஷமும் கண்ணியத்துக்குரிய தெய்வீகமும் தேசியமும் இரு கண்களாக போற்றுகின்ற ஐயா தேவர் திருமகனார் அவருக்கு காங்கிரஸ் பேரியக்கத்தின் சார்பாக மலரஞ்சலி செலுத்திவிட்டு புகழஞ்சலி பேசிவிட்டு வந்திருக்கிறோம்.
சார், ஒரு தொடர்ந்து ஒரு முப்பது நாட்களுக்கு மேலாகி நேற்றைக்கு தான் தவெக சார்பில் செய்தி தொடர்பாளர்கள்லாம் பேசியிருக்காங்க. ஆஹ் எடப்பாடி பழனிசாமி தன்னோட கூட்டங்கள்ல தவெக கூட்டணி தான் பார்க்குது, அது கூட்டணிக்கு இருக்க மாதிரி தான் பேசியிருக்காரு. ஆனா அது எல்லாருக்கும் பதிலடி கொடுக்கக்கூடிய வகையில எங்களோட நிலைப்பாடு தவெக தலைமையில தான் கூட்டணின்ற மாதிரி அவங்க சொல்லியிருக்காங்க. இது குறித்து உங்க கருத்து
அவங்க தான் பல முறை சொல்கிறாங்கல்ல, கூட்டணி நாங்கள் யாரு கூடவும் இல்லைன்ட்டு. இவர் எதுக்கு வழிய போயிட்டு கூட்டணிக்கு வருவாங்க, பழம் கனிந்து விட்டது அப்படிலாம் சொல்லிட்டு இருக்காரு. பால் நழுவி பழத்தில் ப பழம் நழுவி பாலில் விழப்போகுது இப்படிலாம் கதெல்லாம் சொல்லிட்டு இருக்காரு. தேவையே இல்லை. அது ஒரு சுயமரியாதை உள்ள இயக்கம், யாருக்காகவும் காத்திருக்க வேண்டிய அவசியம் இல்லை.
சார்? அதே போல விஜயை பிரதானப்படுத்தி தான் இந்த தேர்தல் வந்து மொத்தமாக போயிட்டு இருக்கு. அவரு ஆக்டிவா இருந்தாலும் இல்லாட்டி அரசியல் கட்சி தலைவர்கள் மீடியா வந்து அவரை பத்தி தான் பேசிட்டு இருக்காங்க. இந்த எலெக்ஷன்ல ஒரு டிசைடிங் ஃபேக்டரா விஜய் இருப்பாருன்னு நினைக்கிறீங்களா
அதை காலம் தான் சொல்லணும், இப்போ சொல்ல முடியாது. காலம் தான் கணிக்கணும்.
சார்? அதே போல ஒரு சில பேச்சுகள் ஓடிட்டு இருந்தது, காங்கிரஸும் தவெக கூட கூட்டணி குறித்து பேசுறது ஒரு வார்த்தை போயிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு அது குறித்து உண்மை தகவல் வரையில
சொல்லுங்க, யார் பேசுனாங்கன்னு சொல்லுங்க. நாங்கள் மூணு பேர் இருக்கோம், எங்கள் தலைவர் இருக்கார் பக்கத்தில், எங்கள் துணைத் தலைவர் இருக்காரு. யார் பேசுனாங்கன்னு சொல்லுங்க. நான் பேசினேன்னா, இவர் பேசினாரா, இவர் பேசினாரா, இல்லை யாராவது டெல்லி யாரும் அது மாதிரி பேசலையே.
என்ன ஒரு குற்றச்சாட்டு வருதுன்னா, அமித்ஷா வந்து விஜய் கிட்ட பேசும்போது கூட்டணிக்காக அவங்க பேசுறாங்கன்னு சொல்றாங்க. ஆனா முதல் முறையா ராகுல் காந்தி தான் விஜய் கிட்ட போன் பண்ணி பேசுறது. ஆனா அதை கூப்பிட்டு யாரும் பேச மாட்டாங்க, என்ன பேசுறாங்கன்னு யாரும் வெளியே சொல்ல மாட்டாங்க அப்படின்ற மாதிரி.
ஏங்க த நாங்கள் பல முறை சொல்லிட்டோம், தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் பாஜக ஆளும் மாநிலங்களில் இப்படிப்பட்ட பேரிடர் நடந்தால் பாஜக தலைவர்கிட்டயும் ஃபோனில் பேசி விசாரிப்பார், நாங்கள் இருக்கோம் உங்க கூட அப்படின்ட்டு. இப்போ போர் நடந்துச்சு பாகிஸ்தானில், பாஜக தலைவர்கிட்ட பேசல, பேசி சொன்னார், நாங்கள் இந்த தேசத்தோடு இருக்கிறோம், நாட்டோடு இருக்கோம். அதே மாதிரி ஒரு பேரிடர் நடக்குது, ஒரு துக்கம் வருதுன்னா அந்த துக்கத்தில் நாங்கள் பங்கெடுக்கிறோம் அப்படின்னு சொல்லுதான் மனிதாபிமானம் தலைவர்களுடைய மகா பண்பு. அது அந்த அடிப்படையில தான் அவர் பேசினார கண்டி இதில் அரசியலே இல்லைன்னு பலமுறை சொல்லிட்டோம். அதையே எல்லாத்தையும் அரசியல் ஆக்கிட்டு இருக்கீங்க. ஒரு மனிதநேயத்தோடு அவர் பேசுறாரு, அதை பெருமையா பார்க்கணும்.
நிர்மல்குமார் என்ன சொல்லியிருக்காருன்னா, தாவேகாவோட தொகுதி நிர்மல்குமார் என்ன சொல்லியிருந்தாருன்னா, எங்களுக்கு அங்க கரூர்லயும் வந்து ஏகப்பட்ட நெருக்கடிகள் இருக்குது, அதனால எங்களால போக முடியல, அதனால தான் நீங்க அழைத்து சந்திச்சுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே போல அந்த சந்திப்பு வந்து பாத்தீங்கன்னா அந்த விஜயை சந்திச்சவங்கள இப்ப அவங்களே வந்து கார்னர் பண்ற மாதிரி இப்ப சமூக வலைதளங்கள்ல பணத்துக்காக தான் இவங்க வந்து இப்ப அவங்க போய் பார்த்துருக்காங்க, பேசியிருக்காங்கன்னு ஒரு நேரத்தில் செட் பண்றாங்க. இது எப்படி இருக்கு?
கரூர் சம்பவத்தில் என்னை பொறுத்த வரைக்கும் இன்னும் அந்த துயரம் விலகலை. கரூர் சம்பவத்தில் வந்து ஒரு அரசியல், இந்த துக்கத்தில் அரசியல் பண்ணுறது அது நாகரிகமானு தெரியல, நாகரிகமற்ற செயல் தான். இதை யாரும் அரசியல் பண்ண வேணாம்னு நாங்கள் ஃப்ரம் டே ஒன்லேருந்து எங்கள் தலைவர் பெருமக்கள் நாங்கள்லாம் சொல்லிகிட்டு இருக்கோம். அவங்க துக்கத்தில் இருக்காங்க. நாற்பத்தி ஒரு உயிரை நாம் இழந்திருக்கோம். அதனால் அதை அரசியல் படுத்த தேவையில்லைன்றது தான் எங்களுடைய பார்வை.
Sir, Nagaraj, O P S, T T V, Sengottaiyan மூன்று பேரும் ஒரே
Thank you.
குடிநீர் வாங்கத்துல
கார்ல வந்திருக்காங்களா? அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
ஒற்றுமையாக இருக்காங்க, மூணு பேரும் ஒற்றுமையாக தானே இருக்காங்க. அதை மகிழ்ச்சி அடைய வேண்டியது தானே.
அதிமுக ஒருங்கிணைப்புக்கு இதெல்லாம் ஒரு வழின்றீங்களா சார்? நகராட்சி நிர்வாகம்.
அது அவங்க கட்சியை பற்றி நாம் பேசுறதுக்கு ஒன்றும் இல்லை. நீங்கள் அவங்கள கேளுங்க, அந்த கேள்விக்கு அவங்க பதில் சொல்லுவாங்க.
சார், அதே போல நகராட்சி நிர்வாகம் இந்த குடிநீர் வழங்கல வந்து இடி வந்து சம்மன் அனுப்பிச்சு இதை எப்படி பார்க்கணும்?
எல்லாருக்கும் தான் அனுப்புகிறாங்க அவங்க. அதை எதிர்கொள்வதற்கு அவங்க தயாராக இருக்காங்க. அவர் தான் சொல்லிட்டார், அமைச்சரை நாங்கள் இதை எதிர்கொள்வோம்னுட்டாரு. Right, thank you.